அதுக்கு இப்படி காமிக்கணும் எதிர் ஒளி.
ஓ, இப்படி காமிச்சா 3ன்னு அர்த்தம்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
பாருங்க, நான் தான் வந்து நியாயமா இருக்கேன் எல்லாத்துக்கும்.
இது போட்டா உங்களுக்கு காது கேட்கும். இதை நாங்க நம்பணும்.
இல்ல, கேக்குதான் டெஸ்டிங் இது வந்து.
ஓ, அஞ்சுன்றது கேட்கதான்.
கேக்குதுங்க, என்ன பண்றது? இந்த ஓட்ட ஹெட்செட்லாம் வச்சுட்டு ஒண்ணும் பண்ண முடியாது.
ஓவர் ரியாக்ஷனா இருக்கே, கண்டுபிடிக்க முடியாது.
சூறாவளி.
Who is that dog voice? யாரா குறுக்க பேசுறது?
சூறாவளி.
இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது.
இது காத்து இது முடிஞ்சிருச்சு.
நீ ஆக்ஷன் பண்ணதே எனக்கு.
ஐயோ ராமா.
சரி, என்ன ஆன்சர்?
மர்க்கா மர்க்கா சொல்லு. உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறாளே.
சூறாவளி, புயல் எல்லாம் ஒண்ணு. இதுல என்ன இருக்குது?
ஓ, ஒண்ணு தெரிஞ்ச மாதிரி இருந்தது. ஊர் பேராது இல்ல, ஆக்சுவலா வந்து
விவஸ்தை கிடையாது.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
திரும்ப அதே டுபாக்கு.
சரி.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இந்த மாதிரிலாம் ஈஸியா சொன்னாங்கன்னா இவன் பிச்சைக்காரன் கூட கண்டுபிடிச்சிருவான்.
சொல்லுங்க.
மேக்கப்.
நோ.
ஐயோ,
பிச்சைக்கார கூட கண்டுபிடிச்சிருவானா?
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அவுட்.
நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார்.
மிரர். Correct, correct. S.
ஏன் பட்டைக்கு மேல மூக்குல ஏறுது?
ஏன் ஏன் கத்துற?
அம்மா அம்மா, வெளில போ.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
சண்டை, வெளில போ. இது தண்ணியா ஜூஸா?
அப்புறம் சுகர் தான் வரும். Please be aware.
எனக்கு அந்த பழம் சுகர்லாம் இல்ல.
மர்க்கா சொல்லு.
அந்த பழம் சுகர்லாம் இல்ல.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
அந்த பழம் சுகர்லாம் இல்ல.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் கேவி ஜுவல்லர்.
இந்த மாதிரி அழகழகான ஃபேன்சி ஜுவல்லரிஸ், த்ரெட் பேங்கிள்ஸ், இந்த மாதிரி ஜுவல்லரிஸ் வேணும்னா நீங்கள் காண்டாக்ட் பண்ண வேண்டிய இடம் கேவி ஜுவல்லர்ஸ். எல்லாமே ஃபுல்லி கஸ்டமைசபிள். இவங்க கடந்த 6 வருஷமாக இந்த பிஸ்னஸில் பண்ணிட்டு இருக்காங்க சக்ஸஸ்ஃபுல்லாக. ரா மெட்டீரியல்ஸுமே ஹோல்சேல் ரேட்டுக்கு வாங்கி ரொம்பவே நியாயமான விலையில் பண்ணிட்டு இருக்காங்க வித் கொரியர் சார்ஜஸ். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற ஐடிக்கு டிஎம் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Thank you.